வணக்கம் ஜி டிவி. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுவதிலும் இருந்து திண்டுக்கல் மாவட்டம் கணக்கன்பட்டியில் மோகன் தோட்டத்தை நோக்கி சாறை சாறையாக பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருகின்றனர். ஏன்? தனது குறைகளை நண்பனிடம் தெரிவித்தால் மனதுக்கு ஆறுதல் மட்டும் கிடைக்கும். பெற்றோரிடம் தெரிவித்தால் ஆறுதலும் சில அதற்கான தீர்வும் உண்டு. மக்களோடு மக்களாக வாழ்ந்த நம் ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமிகள் அவர்கள் ஐயா இந்த மண்ணில் பிறந்த காலகட்டத்தில் நாமும் வாழ்ந்துள்ளோம் என்று நாம் பெருமைப்பட வேண்டும். விளம்பரம் இல்லா ஒரு சித்தர் பீடம். அங்கே சென்று வந்தவர்கள் தங்களுக்கான தேவைகள் நிவர்த்தியானவுடன் மற்றவரிடம் சொல்லி இங்கே சென்று வாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்று சொல்வது மட்டும்தான் விளம்பரம். எந்த விதமான வருமான நோக்கத்திற்காக செயற்படாமல் இருக்கும் ஒரே சித்தர் பீடம் ஐயா ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி அவர்களின் பீடம். என்ன ஒரு அதிசயம்! வரும் பக்தர்களை இங்கே யாரும் கட்டுப்படுத்த தேவையில்லை. அவர்களாகவே வரிசையாக நின்று அமைதியாக சென்று சித்தரை வழிபட்டு தங்கள் குறைகளை கொட்டிவிட்டு செல்கின்றனர். மக்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செய்கின்ற ஒரே இடமாக கடவுளின் அவதாரமாக ஐயா இருந்து வந்திருக்கின்றார். ஜீவசமாதி அடைந்த பின்பும் இருந்து கொண்டிருக்கிறார். இது நாங்கள் கண்டு வியந்து போன ஒரு விஷயம் என்னவென்றால், எந்த விதமான வியாபார நோக்கம் இல்லாமல் முடிந்தவர்கள் அன்னதானத்திற்கு உதவி செய்யலாம். இந்த பேனர் மட்டுமே பார்த்தோம். காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் பார்த்த விஷயம், பக்தர்கள் அதிகமாக கொண்டு வரும் பொருட்கள் அன்னதானத்துக்கு தேவையான அரிசி மூட்டை மற்றும் மளிகை பொருட்கள் மட்டுமே. நாங்கள் சென்று உணர்ந்ததை உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றோம். உங்களுக்குள் உங்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் மாற்றங்கள் வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால் ஒரு முறை சேர்ந்து வாருங்கள், ஐயாவை தரிசித்து வாருங்கள். அங்கே சென்று பார்த்தபோது அவ்வளவு வாகனம், அவ்வளவு பக்தர்கள் கூட்டம். இதில் ஐயாவுடைய மகிமை என்னவென்றால், ஐயாவுடைய ஆத்மா உருவம் அங்கே உலா வருகின்றது என்று பக்தர்கள் பல பேர் சொல்லி கேட்டோம். முடிந்தால் நீங்கள் போகும்போது ஒரு மூட்டை அரிசி, மளிகை பொருட்கள் வாங்கிச் செல்லுங்கள். மனக்குறையோடு வருபவருக்கு குறைகளை போக்கும் ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி அவர்கள். பசியோடு வருபவனுக்கு காலை முதல் இரவு வரை பசி தீர்க்கும் ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி அவர்கள். அங்கே செல்வதும் சுலபமான விஷயம் இல்லை. ஐயா அவர்கள் அழைத்தால் மட்டுமே ஐயாவை தரிசிக்கச் செல்ல முடியும். ஒரு முறை.